சிவா அம்மா மேலே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவாக்கு தெரிய வருது. உடனே சிவா வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு அவங்க தங்கச்சி கிட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, உன்னை சிந்து அன்னைக்கு அடிச்சாளா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சிவாவோட தங்கச்சியும் பயந்துக்கிட்டு, அண்ணனுக்கு உண்மை தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், நம்மளை சும்மா விட மாட்டான், அதனால அண்ணன்கிட்ட பொய் சொல்லிடலாம், நம்ம லவ் பண்ணுற விஷயம் அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாதுல்ல, அப்படி தெரிஞ்சுன்னா ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு, இல்லை சிந்து அடிச்சாங்கன்னு நான் தான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட தங்கச்சி சொல்கிறாங்க. உடனே எதுக்காக சிந்து மேலே பழிய போட்டேன், இங்கே வா பெரியம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சிவா கூட்டு வர்றாங்க. பெரியம்மா அன்னைக்கு போலீஸில் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது சிந்து கிடையாது, பைரவி தான். அதுவும் இல்லாமல் இவ வந்து சிந்து அடிச்சான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய் பொய் சொல்லியிருக்கா, அதனால தான் அம்மா சிந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எங்கள் பெரியம்மாவும் என்ன சொல்கிற சிவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் பெரியம்மா, இப்போ தான் எனக்கு அந்த எஸ்பி சொன்னாங்க, அதனால தான் எனக்கு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. அப்போனா என் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீயா அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமாக பேசுகிறாங்க மகா. உடனே அன்னபூர்ணி வந்துட்டு, எதுக்காக பைரவி மகா மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அப்படி ஏதாவதுனா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க பண்ணுறது தப்பு தானே, இவங்க சிந்துவை அடித்து கொடுமைப்படுத்துறாங்க, அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல மற்ற, அதனால தான் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனால் சிந்து வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னான், அன்றைக்கே நான் சொல்லியிருப்பேன் அத்தை உங்ககிட்ட நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் சிந்து சொன்னதுனால தான் நான் இதை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்ட்டு. நம்ம மகா இருந்துட்டு, என்ன போலீஸில் மாட்டி விடணும், கம்ப்ளைண்ட் கொடுத்து அடிக்க வச்சல, அதுக்கு ஒன்று சும்மா விட மாட்டேன்டி, இந்த பைரவி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பைரவி வந்துட்டு, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், செய்யாத தப்புக்கு சிந்துவே எனக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால, நீங்கள் செஞ்சதான் தப்பு, நீங்கள் தான் வந்து சிந்து கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னபூர்ணி வந்துட்டு, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, இனிமேல் இதை பேசி பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிக்கா இவன் எப்படி என் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது முடிஞ்சிச்சு மகா, அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், நீ வந்து ஒழுங்கா இருந்திருக்க வேண்டியதான ஐசோ, நீ எதுக்கு அம்மா கிட்ட போய் பொய் சொல்லியிருக்க, சிந்து எதுக்கு மாட்டி விட்டுருக்க, இதனால தானே பெரிய பிரச்சனை இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ முதல்ல சிந்து கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனேவும் சிவாவோட தங்கச்சியும் சிந்து கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.